குழந்தையே, உன் அப்பன் உனக்கு ஒரு அவசர செய்தியினைத்தான் கொண்டு வந்திருக்கின்றேன். குறிப்பாக உன்னுடைய பூஜை அறையில் இருக்கின்ற இந்த இரண்டு பொருள் நிரந்தரமாக அங்கே இருக்கிறது. அதனை விரைவாக அப்புறப்படுத்த வேண்டும். அப்பன் முக்கியமான காரணம் இல்லாமல் எதனையும் உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்க மாட்டேன் என்பதை என் பிள்ளை கஷ்டங்கள் வருவதையும் அதிகமாக உணர்ந்திருக்கின்றாய் அல்லவா? அந்த கஷ்டம் எங்கிருந்து வருகிறது என்பதை நாம் சரியாக புரிந்து கொள்வது கிடையாது. என் பிள்ளையே, சட்டென்று உடனே அதனை நீ திருத்திக் கொள்ள வேண்டும். உன்னுடைய இல்லத்தில், அதுவும் குறிப்பாக உன்னுடைய பூஜை அறையில் இருக்கின்ற இந்த பொருட்கள் உன்னுடைய இல்லத்துக்குள் நல்ல விஷயங்களை நடத்த விடாமல் தடுத்து நிறுத்துகின்றது. எந்த நல்ல விஷயம் உன் இல்லத்தின் வாசலுக்கு வந்தாலும் இவை அதனை வெளியே அடித்து விரட்டி விடுகின்றது. பொதுவாக தெய்வ சக்தியை கூட இது போன்ற விஷயங்கள் உள்ளே நுழைய விடாது. ஏனென்றால் இந்த விஷயங்கள் தெய்வ சக்திக்கு எதிரானது. தெய்வம் இதை கண்டால் அங்கே இருக்காது. என் குழந்தையே, தெய்வ சக்தி நடமாடும் இல்லத்தில் நிச்சயமாக நல்லது நடக்கும் என்பது நீ அறிந்த உண்மைதானே. தெய்வ சக்தி நடமாட வைத்த இங்கு நம் எந்த பூஜை அறையை செய்து கொண்டிருக்கின்றோம், எத்தனை தீபங்களை ஏற்றி நம் வழிபட்டு கொண்டிருக்கின்றோம். அப்படி இருந்தும் நமக்கு நல்லது நடக்கவில்லையே எனும் பொழுது பூஜை அறையில் இது போன்று தெரிந்தோ தெரியாமலோ சில தவறுகள் இருக்கும் பொழுது உனக்கு உடனடியாக இதனை சொல்லிவிட வேண்டும் என்று நினைத்ததற்கு ஒரு காரணம் இருக்கின்றது. என் பிள்ளையே, மனதால் எந்த ஒரு தவறையும் செய்த குழந்தை நீ யாருக்கும் எந்த ஒரு கெடுதலையும் நினைக்காமல் இருந்து கொண்டிருக்கின்றாய். யாருக்கும் எந்த ஒரு கஷ்டங்களையும் கொடுக்க நினைத்தது கிடையாது. என்ன பிரச்சனை வந்தாலும் அதைத்தான் தலையில் போட்டுவிட்டு மற்றவர்களை காப்பாற்றி விடுகின்ற பிள்ளை. எந்த நிலையிலும் அடுத்தவருக்கு ஒரு பிரச்சனை வந்தால் அதை உடனடியாக அவர்களுக்கு அந்த துன்பத்தை போக்குவதற்காக உதவிகளை செய்கின்ற குழந்தை. தன்னை பற்றி எல்லாம் கவலைப்படாமல் அடுத்தவர்களுக்காக எல்லா விஷயங்களையும் செய்து கொண்டிருக்கின்ற குழந்தை. தனக்கென ஒரு சில விஷயங்களை மட்டும்தான் தன்னுடைய தெய்வத்தின் முன்னால் நின்று நீ முறையிட்டு கொண்டிருக்கின்றாய். அப்படியானால் அந்த விஷயம் உனக்கு நடக்காமல் போகக்கூடாது அல்லவா? யாருக்கும் எந்த ஒரு துரோகத்தையும் செய்யாத உனக்கு நிச்சயம் நல்லது நடக்க வேண்டும் அல்லவா? அப்பேற்பட்ட நல்ல விஷயம் உன் வாழ்க்கையில் நடக்கப் போகின்றது. அப்பேற்பட்ட நல்ல விஷயம் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக மாறப்போகின்றது.
என்ன நடந்தாலும் சரி, எது வந்தாலும் சரி, இந்த வாழ்க்கையை நீ நினைத்தது போல உனக்கான நல்ல மாற்றங்களை கொடுக்க வேண்டி இருப்பதனால் இனி என்ன நடந்தாலும் அதனை நீ சரியாக எதிர்கொள்ள தயாராக இரு. சொல்கின்ற விஷயங்களை என்னவென்று கேட்டுவிட நீ நிச்சயமாக தயாராக இருந்து கொண்டிருக்கும். உன்னோடு நான் இருக்கும் வரை உனக்கு வாழ்க்கையில் எந்த கஷ்டங்களும் இல்லை என்பதை முதலில் நீ புரிந்து கொண்டால் போதும். நான் இருந்தது நடத்துவதை எக்காரணம் கொண்டும் நீ விட்டுவிடக்கூடாது. நான் உனக்கு தருகின்ற எல்லா மாற்றங்களும் என்றும் உன்னை நல்வழிப்படுத்தும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, இதை தெரிந்து கொள்வதற்கு முன்பாக உனக்கு அப்பன் ஒரு விஷயத்தை சொல்கின்றேன். ஒரு பிள்ளையின் வாழ்க்கையை கண்ட ஒரு உண்மை உன்னிடத்தில் சொல்கின்றேன். சற்று கவனமாக கேள் என்னுடைய குழந்தையே. ஒன்று, வாழ்க்கையில் யாரையும் வெள்ளந்தியாக நம்பி குழந்தை அந்த குழந்தையின் மனதில் ஆசைகளை விதைத்துத்தான் தனக்கு வாழ்க்கையை கொடுக்கப் போவதாக சொல்லி அந்த பிள்ளையிடம் நல்லபடியாக பேசி நடந்து கொண்டு ஒரு உறவு இருந்தது. இந்த குழந்தை அந்த உறவை உண்மையாக என்று நம்பி வாழத் தொடங்கியது. நாட்கள் செல்ல செல்ல யாரும் நம்பிக்கை கொடுத்தார்களோ அவர்களே இந்த குழந்தையை விட்டு விலகச் செல்ல தொடங்கிவிட்டார்கள். எல்லாவற்றிற்கும் காரணம் தெரியாமல் விதி பிதுங்கி நின்று கொண்டிருந்த இந்த பிள்ளைக்கு சில நாட்கள் கழித்துதான் உண்மை என்னவென்று புரிந்தது. ஏதோ ஒரு தேவைக்காக இவர்கள் அவர்களை பயன்படுத்தி இருக்கின்றார்கள் என்று. ஆனாலும் எந்த சூழ்நிலையிலும் ஒருவருக்கு நம்பிக்கை கொடுத்து விட்ட பிறகு அதிலிருந்து பின்வாங்குவது தவறல்லவா? என்ன காரணத்திற்காக இந்த குழந்தையின் வாழ்க்கையில் இருந்து இவர்கள் பின்வாங்கினார்களோ அதை காரணம் அவர்கள் வாழ்க்கையில் இன்னொருவர் நடத்தினார்கள். அப்பொழுதுதான் நான் இன்னொருவருக்கு செய்த தவறு என்னவென்று இவர்களுக்கு புரிந்தது. எதற்காக இப்பொழுது இந்த அப்பன் நான் சொன்னேன் என்று நினைக்கின்றாயா? என் பிள்ளையே, எப்பொழுதுமே ஒருவருக்கு நம்பிக்கை கொடுத்து ஒரு பொழுதும் ஏமாற்றக்கூடாது. உனக்கு வேண்டாம், இது சரிப்பட்டு வராது என்று தெரிந்தால் ஆரம்பத்திலேயே அதை அப்படியே வேரோடு கிள்ளி எறிந்துவிட வேண்டும். ஆசை வார்த்தைகளை கூறி அவர்களின் மனதில் ஆசைகளை வளர்த்து அவர்களுடைய எண்ணங்களை அங்கும் இங்குமாக அலைபாய விட்டுவிட பிறகு எதுவும் இல்லை என்று சொல்லி விடுவது தவறல்லவா? இதையெல்லாம் நீ புரிந்து கொள்ள வேண்டும். இதையெல்லாம் இந்த வாழ்க்கையில் என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு இருக்கின்ற இந்த நாட்களில் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற எல்லா விஷயங்களையும் என்னவென்று நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும்.
உனக்காக நான் என்ன கொடுத்தாலும் அதை என் பிள்ளை சரியாக நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். நடப்பது அத்தனையும் உன்னுடைய நன்மைக்கு என்பதை நீ உணர வேண்டிய தருணம் உனக்கு வந்துவிட்டது. இந்த நல்ல விஷயங்கள் எல்லாம் தெளிவாக புரிந்ததில் கொண்டு என் பிள்ளை நான் சொல்வதில் வார்த்தைகளை மனதில் வைத்து கொண்டு நம்பி மேலும் மேலும் துன்பங்களும் துயரங்களும் வாட்டி வதைத்துக்கும் பொழுது சட்டென்று நாம் இருக்கின்ற இடத்தை சரியில்லை என்று ஒற்றை வார்த்தையில் சொல்லிவிடுகின்றோம். நாம் இருக்கின்ற இடத்தில் நாம் எல்லாவற்றையும் சரியாகத்தான் வைத்திருக்கின்றோமா என்று கேட்டால் அந்த கேள்விக்கு ஒரு பொழுதும் உன்னிடத்தில் இருந்து பதில் கிடைப்பதில்லை. எல்லாவற்றிற்கும் அதை என் பிள்ளை சரியாக நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். நடப்பது அத்தனையும் உன்னுடைய நன்மைக்கு என்பதை நீ உணர வேண்டிய தருணம் உனக்கு வந்துவிட்டது. இந்த நல்ல விஷயங்கள் எல்லாம் தெளிவாக புரிவதில் கொண்டு என்றும் உன் அப்பன் சொல்கின்ற வார்த்தைகளை மனதில் வைத்து கொண்டு என் பிள்ளை நம்மை மேலும் மேலும் துன்பங்களும் துயரங்களும் எதுவும் நெருங்காதவாறு சற்று நம் இருக்கின்ற இடத்தை சரி செய்து கொள்ள வேண்டும் என்று நீ நினைக்க வேண்டும். நம் இருக்கின்ற இடத்தில் நாம் எல்லாவற்றையும் சரியாக வைத்திருக்க வேண்டும் என்கின்ற எண்ணம் உனக்குள்ளேயே தோன்றி வர வேண்டும். அந்த கேள்விக்கு ஒரு பொழுதும் உன்னிடத்தில் இருந்து பதில் கிடைக்காமல் இருந்துவிடக்கூடாது. எல்லாவற்றையும் சரியாக செய்து எல்லா விஷயங்களையும் இந்த வாழ்க்கையில் நீ சரியாக கையாண்டிருப்பாயானால் உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயம் எதுவாக இருந்தாலும் அதை நிச்சயமாக சரியாக நல்வழிப்படுத்தி இருக்கும் என நடந்தாலும் சரி, அதில் உனக்கான வெற்றி உன்னை வந்து சேரும். உன்னோடு இருந்து இந்த அப்பன் உனக்கு பல நன்மைகளை இப்பொழுது எடுத்துச் சொல்லி கொண்டு இருக்கின்றேன் என்றால் என் பிள்ளையே, இதிலிருந்து நீ உனக்கான பல நன்மைகளை இனிமேலாவது தேடத் தொடங்கு. அப்பன் அன்பு உனக்கு நிலையாக கிடைக்க வேண்டும். இந்த அப்பன் என்றும் உன்னோடு இந்த வாழ்க்கையில் உனக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும் என்பதை நீ புரிந்து கொள்ள தொடங்கு. எல்லா நேரத்திலும் இந்த கஷ்டங்கள் எல்லாம் கடந்து ஒரு வாழ்க்கை உனக்கு கொடுக்க நான் விரும்புவது கிடையாது. எல்லா நேரத்திலும் இந்த வாழ்க்கையை தாண்டிய ஒரு விஷயம் என்றும் உனக்கு ஒருபோதும் கிடைக்காத கஷ்டங்கள் வரும்பொழுது அதை நீ அனுபவித்தால்தான் வாழ்க்கையில் வாழ்வதற்குரிய முழுமையான பலன்களும் உனக்கு கிடைக்கும். மேலும் மேலும் இதை செய்ய வேண்டும் என்கின்ற எண்ணமும் உனக்குள் உருவாகும். உன்னை தேடி வருகின்ற அத்தனை விஷயங்களும் உனக்கு நிச்சயமாக நல்ல பலனை கொடுக்கும் என்பதை என் குழந்தை நீ புரிந்து கொண்டால் போதும். இந்த அப்பன் நான் இருந்து உனக்கு தர நினைக்கின்ற ஒவ்வொரு வெற்றியும் என்றும் நீ மனதார ஏற்றுக்கொள்ள தயாராகி விடுகின்றாய்.
ஏனென்றால் நான் நினைத்தது நினைத்த மாத்திரத்தில் உன்னுடைய வாழ்க்கையில் உன் கைகளில் ஒப்படைப்பேன் என்பதை நீங்கள் நினைத்து கொள்ள வேண்டும். நடத்திய விஷயங்கள் என்றும் உனக்கு நல்பலனை கொடுக்கின்றது என்பதை நீ உணர தொடங்கு. இந்த அப்பன் என்றும் உன் வாழ்க்கையில் இருக்கின்றேன் என்பது உன் நினைவில் இருக்கட்டும். நான் இருக்கும் வரை உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. நான் இருக்கும் வரை உனக்கு வாழ்க்கையில் எந்த சோதனைகளும் இல்லை. அப்பன் சொல்ல வந்த விஷயம் உனக்கு என்னவென்று சொல்லிவிடவா என் குழந்தையே? உன் அப்பன் உன்னுடைய பூஜை அறையில் இருக்கின்ற இரண்டு தவறான பொருட்களை உனக்கு சொல்கின்றேன். இருந்தால் அப்புறப்படுத்து, இல்லை என்றால் மிகுந்த சந்தோஷம். என் பிள்ளையே, உன்னுடைய இல்லத்தின் பூஜை அறையில் காய்ந்த பூக்கள் அங்கே கிடைக்கிறது. அதை நீ எப்பொழுதும் சரியாகத்தான் அப்புறப்படுத்தி கொண்டு இருக்கின்றாய் என்றால் சில மூலைகளில் ஒரு சில மலர்கள் காய்ந்து அப்படியே ஒதுங்கி இருக்கின்றது. என் பிள்ளையே, இதை நிச்சயமாக நீ உடனடியாக அப்புறப்படுத்திவிட வேண்டும். என் குழந்தையே, ஒரு விஷயம் நீ புரிந்து கொள்ள வேண்டும். அது என்னவென்றால், உனக்கு பூஜை அறையில் மலர்கள் சூட்ட வேண்டும் என்று எண்ணம் இருந்தால் அப்பொழுது கிடைக்கின்ற புதிய மலர்களை வாங்கி நீ சூட்டி பழைய மலர்களை காய்ந்து போன மலர்களையோ அங்கு புதிதாக சூட்டி அதே நேரத்தில் அதை காய்ந்து போன பிறகு அங்கே இருக்கின்ற ஒரு பொழுதும் அனுமதிக்க கூடாது. அவற்றையெல்லாம் உடனடியாக அங்கிருந்து எடுத்துவிடு. அதே போல செயற்கையான மலர்களை நீ பூஜை அறையில் வைக்காதே. தெய்வங்களுக்கு செயற்கை மலர்களை சூட்டினால் காலம் முழுவதும் அப்படியே கிடக்கும் என்று நினைத்து ஒரு பொழுதும் அதனை நீ செய்யாதே. வாசனை மலர்கள் தெய்வங்கள் உன் இல்லத்துக்கு அழைத்து வரும். அந்த வாசனை மலர்கள் அவர்கள் இருப்பதை உனக்கு உணர்த்தும். இதை செய்யாமல் தெய்வங்களுக்கு செயற்கையாக எந்த ஒரு விஷயத்தையும் நீ செய்யாதே. அதே போல என் பிள்ளையே, இறந்தவர்களுடைய புகைப்படத்தை உன்னுடைய பூஜை அறையில் ஒரு பொழுதும் வைக்காதே. இறந்தவர்கள் உன் மனதில் தெய்வமாக நிற்கலாம். ஆனால் அவர்கள் ஒரு ஆத்மா என்பதை உனக்கு நினைவில் இருக்கட்டும். உன் மனதில் அவர்கள் எந்த இடத்தில் இருந்தாலும் தெய்வத்தோடு அவர்கள் உன்னால் ஒப்பிட முடியாது. தெய்வம் இருக்கின்ற இடத்தில் இவர்களை நீ வைத்திருந்தாயானால் வருகின்ற தெய்வம் உன்னுடைய இல்லத்துக்குள் வராமல் சென்று விடுவார்கள் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அமாவாசை நாட்களில் வாசலில் கோலம் விடக்கூடாது என்று இந்த அப்பன் உனக்கு அடிக்கடி சொல்லிக் கொண்டு இருக்கின்றேன். அமாவாசை நாட்களில் வாசலில் கோலம் விடாமல் தெய்வங்கள் தானே உள்ளே இருக்கின்றது என்று சொல்லி இந்த ஆத்மாக்கள் உள்ளே வராமல் சென்றுவிடும். அதனால்தான் அந்த நேரத்தில் ஆத்மாக்களை உள்ளே வரவழைக்க வேண்டும் என்பதற்காக வாசலில் கோலமிடக்கூடாது என்று உனக்கு அறிவுறுத்தப்படுகின்றது. அதனை புரிந்து கொண்டு உன்னுடைய இல்லத்தின் பூஜை அறையில் முன்னோர்களை, முதியோர்களை, இறந்து போனவர்களுடைய புகைப்படத்தை வைக்காதே. உன்னுடைய வீட்டில் எல்லா இடத்திலும் அதை வைக்க முடியாது. வடக்கு பக்கத்தில்தான் இறந்தவர்களுடைய புகைப்படத்தை மாட்ட வேண்டும். அவர்களின் முகம் தெற்கு திசையை நோக்கி வருமாறு இருக்க வேண்டும். அவர்கள் தெற்கை பார்த்தவாறு இருக்க வேண்டும். உனக்கு இப்பொழுது புரிகின்றதா அப்பன் சொல்வது என்னவென்று? அப்படி அதை நீ மீறி நீ வேறு திசைகளில் மாற்றுவாயானால் நிச்சயமாக உன்னுடைய இல்லத்தில் கஷ்டங்கள் வரும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அவர்களுடைய பார்வை இது போன்று இருந்தால் மட்டும்தான் அந்த இல்லத்தில் நல்லது நடக்கும். வேறு திசையை நோக்கி இருக்கும் வருஷத்தில் அவர்கள் எந்த வகையிலும் அந்த இல்லத்திற்குள் நல்லதை நடத்த மாட்டார்கள். அதனை புரிந்து கொண்டு இனியாவது இந்த தவறை உன் இல்லத்துக்குள் நடக்காமல் நீ பார்த்து கொள்ள வேண்டும். ஏறக்குறைய என் குழந்தையே, எல்லோருமே இந்த விஷயம் தெரிந்திருக்க வாய்ப்புகள் இருக்கின்றது. தெரிந்து கொள்ளாமல் இருந்தால் இப்பொழுதாவது அதனை சரி செய்து விடு. ஒருவேளை மறந்து இருந்தாலும் மீண்டும் ஒரு முறை சரி செய்து பூஜையின் அறையில் காய்ந்த மலர்கள் ஒரு முறைக்கு பல முறை சோதனை செய்து என் குழந்தை இதையெல்லாம் நீ கண்காணித்தால் உன்னுடைய இல்லத்தில் தெய்வ சக்தியுடைய நடமாட்டம் நிலைக்காமல் இருக்கும். இதையெல்லாம் செய்வதற்கு எனக்கு நேரம் போதாது என்று சொல்கின்ற என் பிள்ளையாக நீ இருப்பாயானால் அப்பன் உனக்கு ஒன்றை மட்டும் சொல்கின்றேன். என் பிள்ளையே, தெய்வத்தை தேடி வர வைப்பது ஒன்றும் சாதாரணமான காரியம் கிடையாது. ஒரு சில கஷ்டங்கள் அனுபவித்தால்தான் அது நடக்கும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அதனால் இது போன்ற சின்ன சின்ன விஷயங்களை கூட நீ செய்யாமல் இருந்துவிட்டு தெய்வங்கள் நமக்கு எல்லாம் தர வேண்டும் என்று நினைத்தால் அதில் என்ன நியாயம் இருக்கின்றது என்பதை நீ முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். எப்பொழுதும் இந்த வாழ்க்கையை நீ கேட்ட விஷயங்கள் எல்லாம் உனக்கு நல்லபடியாக கொடுக்கிறது என்பதை முதலில் நீ புரிந்து கொண்டு நீ என்ன நினைத்தாலும் அது உன் வாழ்க்கையில் மாறுகிறது என்பதை உணர்ந்து கொண்டு அப்பன் உன்னை தேடி வருகின்ற நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு வெற்றி நேரம் என்பதை நீ உணர்ந்து விட்டால் போதும். என்ன நடந்தாலும் அது உன் நல்வழிப்படுத்ததான் என்பதை உனக்கே தெரிந்துவிடும். மன மகிழ்ச்சியோடு இரு என் செல்ல குழந்தையே. இந்த அப்பனுடைய ஆசீர்வாதம் உனக்கு என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.